மாணவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வாயை கொடுத்து வாண்டடாக சிக்கிய சத்யராஜ் வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள், உருட்டின் சிகரம் வைஷ்ணவி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு சிறப்பான சம்பவங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஈமுக்கோழி சாரி நடிகர் சத்யராஜ் அவர்கள் வாண்டடா போயிட்டு வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டு இருக்காப்புல. அதுலயும் முருகர் மாநாடு நடத்தி மக்களை ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கும், இன்னொரு பக்கம் ஆன்மீகம் அப்படின்னா என்ன, நாத்திகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு பாத்தீங்களா. அந்த விளக்கத்துக்காகவே எக்கச்சக்கமானவங்க அந்த வீடியோவுக்கு கீழே பயங்கரமா கமெண்ட் பண்ணி நடிகர் சத்யராஜினுடைய மூக்கை வந்து உடைச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், அக்கா வைஷ்ணவி எங்கக்கா இருந்த இவ்வளவு நாளா, உன்ன மாதிரி பொய் சொல்றதுக்கு உலகத்துல உன்னை ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தாவேக்காலிருந்து தாவி வந்து திமுக இணைஞ்சிருக்கக்கூடிய அக்கா வைஷ்ணவி அவர்கள் பேசக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. உருட்டின் சிகரம் வைஷ்ணவி அப்படின்ற ஒரு அவார்டும் அதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் விஷயம், நடிகர் சத்யராஜ் இப்ப ரீசெண்டா விசிகா கட்சி சார்பா வாங்க எல்லாருக்கும் ஒரு விருது பார்சல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் ஒளி அப்படின்ற ஒரு விருதை சத்யராஜ் அவர்களுக்கு அலேக்கா தூக்கி கொடுத்திருந்தாங்க. அந்த மேடையில ஏறி சரி விருதை வாங்கணுமா வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம அங்க போய் ஏடா கூடுமா சில விஷயங்களை வந்து பேசி வாண்டடா சிக்கியிருக்காரு சத்யராஜ்.
தான். எனக்கு என்னன்னா, இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர், கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான். பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க, ஏனுங்கய்யா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. ஒரு பதில் சொன்னாரு. இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆத்திகங்க. அந்த கடவுளையே நம்பாம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதுதானுங்க நாத்திகம். மேட்டர் ஓவர், சாப்டர் ஓவரா. அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரு ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்ப ரிப்பேர் ஆயிருச்சு. அங்க ஐயா பார்த்தா தெரியுமில்ல, தாடி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்க பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்க நம்புற கடவுளை போய் நீங்க கல்லுன்னு சொல்றீங்களே, அதுதானுங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா. அப்படிங்களா, இப்ப எங்கெங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க? அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார், கொங்கு தமிழ். எங்க போயிட்டு இருக்கிறீங்க? ஐயா நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்காரு. போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வந்தோடனே ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்கிறாரு, ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அப்படி. ஆனா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு.
பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே.
அதுல ராஜசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுலயும் ஏன்டா சத்யராஜ் போய் பேசணும்னு அவரே புலம்பு வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கமெண்ட் இருக்கு. என்னன்னா ஆத்திகம் அப்படின்னா நாம கட்டின பொண்டாட்டி கூட இருக்கிறது, நாத்திகம் அப்படின்னா பெத்த புள்ள கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒளிவு மறைவா சொல்றேன். அந்த கமெண்டை நீங்க நான் ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்களேன். ஏயா பொசுக்குன்னு இப்படி காரி துப்பிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கு. இதுல அடுத்த கட்டமா பாருங்களேன், ஹரி அப்படின்றவரு தலையில முடிதான் இல்லை அப்படின்னு பார்த்தா மூலியமும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பங்கம் பண்ணியிருக்காரு. அதுக்கு இதெல்லாம் இன்னொரு படி தாண்டி பார்த்தீங்கன்னா மாரிமுத்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர், வணக்கம் ஈமுக்கோழி, உன்ன மாதிரி மக்களை யாராலுமே ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா போட்டு உடைச்சிருக்காரு. அவருடைய பேச்சுக்கு கீழே வரக்கூடிய கமெண்ட் வந்து போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிரிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல மட்டும் மாற்று கருத்து கிடையாது. சத்யராஜ் போல பல நபர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் மண், கடவுள் மறுப்பு கொள்கை, இந்த கல்லு கடவுளா அப்படின்லாம் கேட்டுட்டு தெரியக்கூடியவங்களாம் எந்த அளவுக்கு நாசமா போயிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதுல சத்யராஜ் வந்து சீக்கிரமா அதற்கான அழிவு அவரே தேடிப்பார் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது விஷயம், அக்கா வைஷ்ணவி அது எப்படியா திமுகவுல போய் சேர்ந்துட்டா மட்டும் போதும், சாரசாரியா வாயில பொய்யா வருதே, எப்படி இவங்களால மட்டும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில தான் சில பல அக்காக்கள் இந்த வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுலயும் வைஷ்ணவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உருட்டின் சிகரம் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு தாவேக்கால இருந்தபோது என்ன மாதிரி திமுகவை காரி துப்புச்சு, இப்ப திமுகல சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி உருட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
No chance of losing. ஏன்னா நான் we have been seeing people, நாங்கள் போய் மக்கள்கிட்ட பேசும்போது தே வேர் லைக், அண்ணா வர்றதுக்கு முன்னாடியே தே வேர் லைக் இந்த மைண்ட் செட், நம்ம இன்னும் என்னடா இது இவங்களே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்களே, என்ன ஆட்சி செஞ்சு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஒப்பீனியன்ல இருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் அண்ணா வரும்போது they got a hope, okay நல்ல ஒரு தலைவர் வராரு, he can lead us in a good positive way அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாங்க மக்களை சந்திக்கும் போது அப்பாடா நாங்களே வந்துட்டு ஒரு விடிவு காலம் வரணும்னு இருந்தோம், நல்ல வேளை அண்ணா வந்துட்டாரு காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் மக்களோட மைண்ட் செட். ஸோ ஆப்வியஸா 2026 நோ அதர் ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம் தான். நிச்சயமா வந்துட்டு இப்ப நடக்கிற திட்டங்களாகட்டும், மக்களோட மனநிலை ஆகட்டும், இப்ப நடக்கிற ஆட்சி மேல மக்களுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகம், மாண்புமிகு முதலமைச்சர் இப்ப இருக்கிறவர் தான் திருப்பியும் வந்துட்டு முதலமைச்சரா வருவார். MK Stalin ஐயா அவர்கள் தான் நிச்சயமா முதலமைச்சரா இருப்பார் அப்படிங்கிறத வந்து.
உண்மையிலே இந்த அளவுக்கெல்லாம் வந்து பொய் பேசுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்னையா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது போல நபர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக உடனே தூக்கி வச்சு மேடை மேடையா பேச வைப்பாங்க. இவங்களும் காசு வாங்கிக்கிட்டு நம்ம அடிச்சு விட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறது என்ன கால கொடுமை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.